லோ பட்ஜெட்ல ஒரு ஐபை லைஃப் ஆமாங்க ஏழை எளிய மக்களின் கனவே ஒரு சொந்த வீடு வாங்குறது தான் அதுவே ஐஃபையா இருந்தா எப்படி இருக்கும் அதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் இது சேலம் டு சென்னை பைபாஸ்ல காரிப்பட்டி அருகில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு இந்த இடத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க சேலத்திலேயே ரொம்ப பிஸியான பிளேஸ்னா அது நம்ம சீலநாயக்கம் பட்டி தான் அங்கிருந்து ஒரு பதினஞ்சே நிமிடம் மற்றும் அயோத்திப்பட்டினம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு அஞ்சே நிமிட டிராவல்ல நம்ம சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம் இருபத்தி ரெண்டு ஏக்கர்ல பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் மொத்தம் நானூத்தி ஐம்பது பிளாட்ஸ் இருக்கு அங்க உங்களுக்கு தேவையான படி இடமாவும் வாங்கிக்கலாம் அல்லது வீடாவும் வாங்கிக்கலாம் சதுரடி பாத்தீங்கன்னா ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது

30% வரை பேங்க் லோனும் பண்ணி தராங்க சேலம்லயே ஃபர்ஸ்ட் டைம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மென்ட்ல இருந்து மரகத பூஞ்சோலைனு பார்க் முக்கால் ஏக்கர்ல பண்ணி தராங்க உலக புகழ் பெற்ற முத்துமலை முருகன் கோவில் 15 நிமிடம்ல இருக்கு கணேஷ் காலேஜ் ரயில்வே ஸ்டேஷன் இந்தியன் பேங்க் பெட்ரோல் பங்க்னு சைட்டை சுத்தி எல்லா வசதியும் இருக்கு பிளாட்ஸ் எல்லாம் வேகமாக புக் ஆகிட்டு இருக்கு சோ கீழ போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி இன்னிக்கே உங்க சைட்டை புக் பண்ணிக்கோங்க